ஹாய் காய்ஸ், நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா அவசரமான வேலை வாய்ப்பு தான் வந்திருக்கு. ஸோ அது என்ன வேலைன்னு தானே கேட்குறீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஆசிரியர் அல்லாத வேலை வாய்ப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி திருச்சி அண்ட் திருப்பூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருந்துச்சு, ரெண்டு மாவட்டத்துக்கு வந்துருந்துச்சு. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமேட்டுக்கு வந்திருக்கு. இப்போ எலெக்ஷனுங்கிறதுனால என்னென்ன வேகன்சி இருக்குது எல்லாமே ஃபில் பண்ணுங்க. அடுத்த ஆறு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் இருக்காது, வெளி வராது, யாருமே சைன் பண்ணி வெளியிட மாட்டாங்க. ஸோ அதனால் இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வேகன்சி முக்கியமான வேகன்சிலாம் ஃபில் பண்ண சொல்லி உத்தரவு கொடுத்துட்டாங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கவே தேவையில்ல, டேரெக்டாக வந்து இன்டர்வியூ கலந்துக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் ஆறாம் தேதி தான் விட்டுருக்காங்க. நீங்கள் பதிமூணாம் தேதியில் நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஒரு ப ஆறு ஏழு நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததே பல பேர்த்துக்கு தெரியாதுங்க. நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தான் தெரிஞ்சிருக்கு. ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நம்ம சொல்லலாம், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே நாற்பத்தி ஐயாயிரரூவா கொடுக்குறாங்க. நாம் இந்த நாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில் விட்டுட்டோமா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வந்தால் வரும். ஏன்னா புது ஆட்சி அமைஞ்சு இதே ஆட்சி அமைஞ்சாலும் சரி, புது ஆட்சி அமைஞ்சாலும் சரி, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலையில் தான் வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே இந்த ஜாப் விண்ணப்பிங்க. இந்த ஒன் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஜாப்ஸ் வருது, எல்லாமே விண்ணப்பிங்க, உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். சேலம் மாவட்டத்தில் ரெண்டு வேகன்சி கால்நடை மருத்துவ ஆலோசகர் வேலை வாய்ப்பு வந்திருக்குது. இது குறித்து மாவட்ட வருவாய் அலுவலர் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பிரதம சங்கங்களின் மூலம் தினசரி வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தான் ரொம்ப ரொம்ப வந்து அதிகம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பிரதம சங்கம் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா தினைக்கும் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் லிட்டரு வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துக்கு வருது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தியாளருக்கு பணம் பட்டுவாடா செய்து வருகிறது. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு தற்போது பால் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு இந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா பத்தல. ஸோ அதனால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கணும். அது என்ன பண்ணால் விவசாயிங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீவனம் போட்டால் தான் அதிகமாக வரும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை வழங்கணும். அதுக்கு தான் இந்த கால்நடை படிச்சிங்க கிராமப்புற விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவைகளுக்கு அனைத்து மருத்துவ வசதி கிடைத்துரு. நோவுனா வந்து பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி குறையும், இந்த மாதிரி பல பிரச்சனைனால வந்து பார்த்தீங்கன்னா குறையும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஒன்றுக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிகிச்சை கொடுத்து பால் உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குன்னு சொல்லி கொடுத்துறாங்க. ஏற்கனவே மருத்துவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, கால்நடை மருத்துவர். அவங்களோட சேர்ந்து தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கால்நடை மருத்துவ ஆலோசகர் பணியிடம் கொடுக்குறாங்க. ஸோ ஒப்பந்த அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பத்து மாதம் தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா சம்பளம் ப்ளஸ் அது மட்டும் இல்லாத ஊக்கத்தொகையை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. சேலம் ஆவின் நிறுவனத்து மூலம் வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பப்பட உள்ளது.
தற்காலிகமான வேலை விருப்பமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு நாற்பத்தையாயிரங்கும் போது பத்து மாதத்துக்கு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் அது இல்லாத உங்களுக்கு உதவித்தொகை இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மருத்துவ பட்டதாரி தங்களை வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான விவரங்களுடன், அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருப்பீங்க பாருங்கள் ரெசியூமே, அதே மாதிரி நீங்கள் படித்ததுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பட்டப்படிப்பு கால்நடை மருத்துவ கவுன்சிலில் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கணும். ஏன்னா மெடிக்கலுங்கும் போது ஒவ்வொரு இதுவும் இருக்குது. கவுன்சிலில் பதிவு பண்ணிவிட்டு அதுக்கான சான்றிதழ் எல்லாமே எடுத்துக்கிட்டு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நியமன தேர்வு, அதாவது காலையில் பதினோரு மணிக்கு பொது மேலாளர் சேலம் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றிய லிமிடெட், சித்தனூர், தளவாய்ப்பட்டி அஞ்சல், Salem six three six three zero two இந்த அட்ரஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே விண்ணப்பிக்க தேவையில்ல, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே தேவையில்ல. நீங்கள் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலையில் ஒரு பதினோரு மணிக்கு பதினோரு மணிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கெலாம் அங்கே போயிருங்க. போய் நீங்கள் வந்து என்ன ப்ராசஸ் சொல்கிறாங்களோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் அட்டன் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால்நடை இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்க மாட்டாங்க ஒன்று. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததே தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக போங்க, உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எதுவுமே வரலிங்க. ஆனால் இந்த ஜனவரி பிப்ரவரியில் திருச்சி அண்ட் திருப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இப்போ சேலம் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. ஸோ இன்னும் எங்கெங்கெல்லாம் வருதுன்னு தெரியல. எல்லாமே வந்தால் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பயனுள்ளாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.